இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் நேயர்களே, இது மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ச்சியா இந்த வாரங்கள்ல நேர மேலாண்மை மற்றும் மெமரி டெக்னிக், நினைவாற்றல் திறன், எப்படி நேர மேலாண்மையை வந்து செழுமைப்படுத்துறது, அதே சமயத்துல நினைவாற்றலை எப்படி நம்ம மேம்படுத்துறது, இந்த ரெண்டு விஷயங்களை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இந்த வாரம் வந்து நான் போன வாரம் சொன்ன மாதிரியே அழகான ஒரு வீடியோ ஆக்டிவிட்டியோட வந்திருக்கிறோம். ஒருவேளை போன வாரம் இந்த நிகழ்ச்சியை பார்க்காம மிஸ் பண்ணவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரீகேப் போய் பார்த்து வந்துடலாமா? டாக்டர், ஏன் time management?
Twenty four hours அப்படிங்கிற யாருனாலையும் கரெக்டா போட முடியல.
இந்த இது சம்மந்தப்பட்டது எது எதுன்னு பார்ப்பேன். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் அதெல்லாம் பிரித்து தனித்தனியாக நான் படிப்பேன்.
ஆறு டு ஏழு நான் படிக்க போறேன்னு உட்கார்றீங்க. அப்போ நீங்க என்ன மனசுல வச்சு உட்கார்றீங்க, என்ன பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் படிச்சு முடிச்சுட்டு ஈஸியாக இருக்கிறது கொஞ்சம் லாஸ்ட்டில் பார்த்துப்பேன்.
ஆனால் மோஸ்ட்லி முடிக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒன் மார்க்ஸ் இந்த த்ரீ மார்க்ஸ் இதெல்லாம் பார்க்க ஆரம்பிப்பேன்.
ஃபஸ்ட்டு பாஸ் ஆகுறதுக்கு எல்லாத்தையும் படித்து முடிச்சிருவேன்.
நான் அந்த மாதிரிலாம் இல்லை.
ம், வெரி குட். நாங்க என்ன படிப்பேன்.
எப்போ டெஸ்ட் வைக்கிறாங்களோ அப்போ மட்டும் படிப்பேன்.
ரீகேப் பார்த்து முடிச்சிட்டோம். இப்ப தொடர்ச்சியா நான் போன வாரம் சொன்ன மாதிரியே அந்த புதிய ஒரு வீடியோ ஆக்டிவிட்டி, அந்த குழந்தைங்களோட ஆக்டிவிட்டி நம்ம பார்க்க போறோம். அந்த ஆக்டிவிட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஆக்டிவிட்டி எப்படி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, அதுல என்னென்ன செய்ய போறாங்க அப்படின்றத பத்தி டாக்டர் பேசுவாங்க.
நம்ம இப்போ இந்த இது இந்த ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸோட பண்ணோம். ஸோ நான் படித்தேன், ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய கிட்ஸ் சொல்றாங்க. இங்க வரைக்கும் இருக்குது, ஆனா வர மாட்டேங்குது, எழுதுற எழுதுற ஆனா நெக்ஸ்ட் வேர்ட் மறந்துட்டேன். இந்த மாதிரி நிறைய கிட்ஸ் கீப் டெல்லிங். அதனால அந்த கான்செப்ட் புரியறதுக்காக தான் இந்த ஆக்டிவிட்டி பண்ணோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிள்ல நாங்க திங்ஸ் வச்சிருந்தோம். அவங்களுக்கு ஒன் மினிட் காமிச்சு அவங்கள அதை எழுத சொன்னோம். அவங்க எழுதிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தே ரோட். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா திருப்பி என்ன பண்ண, அதை ஓப்பன் பண்ணிட்டு அதை நான் எப்படி வச்சிருக்கேன்னு அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ சாப்பிட்ற ஐட்டம் ஒன்னா வச்சிருக்கேன் இது, அந்த மாதிரி நான் அவங்களுக்கு அந்த கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு திருப்பி அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒன் மினிட் டைம் கொடுத்து அவங்க திருப்பி எழுதுனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் என்ன பண்ணேன்னா திருப்பி ஓப்பன் பண்ணி திருப்பி நீங்க அதெல்லாத்தையும் பாருங்க, இன்னொரு ஒன் மினிட் கொடுத்துட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணேன். திருப்பி அவங்க எழுதுனாங்க. So what was the difference? இந்த மூணு டைம் பண்ணியிருக்கோம், அந்த மூணு டைம்ல என்ன டிஃப்ரென்ஸ் ஆச்சு, இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சா, எதனால இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சுன்னு குழந்தைங்க சொல்லுவாங்க, பார்க்கலாம்.
ஓகே நேயர்களே, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஆக்டிவிட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். டாக்டர் சொல்றதை பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டதுக்கு அப்புறம் அதை பத்தி நிறைய பேசலாம். இது ஆக்டிவிட்டி.
ஸோ டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இப்போ நீங்க என்ன சொல்லுவாங்க, Board exam இருக்குது, நீங்க தான் நல்லா படிக்கணும், மார்க் வாங்கணும். எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆல்ரெடி டெஸ்ட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? ஸோ நார்மலா நம்ம இப்ப படிக்கிறோம் இல்லையா? எல்லாருமே படிக்கிறோம், படிக்காம எல்லாம் இல்லை இல்லைங்களா? படிக்கிறோம், எஃபர்ட் போடுறோம். ஆனா எக்ஸாம் ஹால்ல நான் போய் உட்காரும் போது மறந்துடுறோம். எத்தனை பேர் அப்படி ஃபீல் பண்றீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். நான் படிக்கிறேன், நான் எஃபர்ட் போடுறேன், ஆனா நான் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு மறந்துடுறேன். எத்தனை பேர்? How many of you? சும்மா சொல்லுங்க. You all you have to be free to answer. எத்தனை பேர்? ஆல்மோஸ்ட் எவ்ரிபடி இல்லையா? எஸ் ஆர் நோ? எனக்கு கொஸ்டின் பார்த்துட்டேன், இங்க வரைக்கும் ஆன்சர் வருது, ஆனா எதுவும் வர மாட்டேங்குது. ஃபீல் ஆகுதா? ஃபீல் ஆகலையா? அது நான் போய் என் அம்மா கிட்ட சொன்னாலும் என்ன சொல்லுவாங்க?
நம்ப மாட்டாங்க. பட் வந்து அ என் மேல தான் தப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க.
உங்க மேலதான் நீ படிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் படிக்கல அப்படின்ற மாரி பேசுவாங்க.
வேற யாராவது என்ன சொல்லுவாங்க? உங்க parents என்ன சொல்லுவாங்க? கண்ணங்களா ஃப்ரீயா ஆன்சர் பண்ணணும், இது உங்களுக்காக தான். ஓகே சரியா? நீங்க பயப்படு இதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். You can answer whatever you answer. Okay, என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க?
நீ மொதல்ல படிச்சியானே கேட்பாங்க. அதுக்கப்புறம்
ஆஹ் நீ ஒழுங்கா படிச்சியான்னு கேட்பாங்க. Super, okay. இதே நீங்க உங்க டீச்சர் கிட்ட சொன்னீங்க, டீச்சர் என்ன சொல்லுவாங்க?
டீச்சர்ட்ட கேட்டாலும் அதே தானே முதல்ல சொல்லுவாங்க. படிச்சியான்னு கேட்பாங்க.
ஆஹ் நீ படிச்சியா, நீ சும்மா சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அது நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், நம்ம ஒரு கேம் வழியா கத்துக்கலாம். டன்? ஓகே. சோ இதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் சொல்றேன். உங்ககிட்ட மூணு பேப்பர் இருக்கு கரெக்டா? அதுல ஒன் டூ த்ரீ எழுதி இருக்கீங்க. Am I right? First number one பேப்பர்ல ஓகே, நான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணுவேன்னா, நான் இதை ஓபன் பண்ணிட்டு ஒன் மினிட் டைம் கொடுப்பேன். நீங்க இங்க இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டு நீங்க இதுல என்ன இருக்கோ அதை நீங்க எழுதுறீங்க. எழுதிட்டு உங்க பின்னாடி இருக்கிற பர்சன் கிட்ட ஃபர்ஸ்ட் உங்க ஒன் கிட்ட உங்க நேம் எழுதிருங்க மேல, ஓகேங்களா? பின்னாடி இருக்கிற பர்சன் கிட்ட கொடுக்குறீங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க அத இருக்கா இல்லையா செக் பண்ணிட்டு நீங்க கவுண்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க பத்து ஐட்டம் எழுதியிருக்காங்க, அந்த பத்து ஐட்டம் இதுல இருக்கா கரெக்டா இன்னும் அங்கேருந்து நீங்க பார்த்துட்டு டிக் பண்ணி ஒரு நம்பர் போடுறீங்க. பத்து கரெக்டா எழுதியிருக்கான், இந்த பையன் பதினஞ்சு எழுதியிருக்கான், இந்த பையன் ஒண்ணு எழுதியிருக்கான், what ever. உங்களோட வேலை கரெக்ட் பண்ணி நம்பர் எழுதுறது. அந்த ஐட்டம் அவங்க எழுதுனது இங்க இருக்கணும், புரியுதா? சோ இந்த மாதிரி மூணு வாட்டி பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க? மூணு வாட்டி. ஓகே, சோ என்ன டிஃபரன்ஸ் வருதுன்னு சொல்லி லாஸ்டா நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். டன்? சிம்பிள் தானே? கன்ஃபியூஷன் இல்ல இல்ல? ஏதாவது டவுட் இருக்கா? ஃபர்ஸ்ட் நானு ஓபன் பண்ணுவேன், ஒன் மினிட் டைமர் போடுவேன். நீங்க நல்லா பாருங்க, எழுதக்கூடாது, நல்லா பார்க்கணும். நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் I will give you one more minute time. நீங்க எழுதலாம், ஒன் மினிட்ல எழுதணும். ஓகே, என்ன எழுத என்ன தெரியுதோ எழுதிக்கிங்க. அதுக்கப்புறம் பேப்பர் என்ன பண்ணும், பின்னாடி பாஸ் பண்ணிடணும். டன்? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, வெயிட், நான் டைமர் எடுத்துக்கிறேன் first. Okay, on your mark, get set, go.
One minute தர, நல்லா பாத்துக்குங்க. பின்னாடி இருக்கிறவங்க நல்லா பாத்துங்க. நான் அவங்க எழுதுறது கரெக்டா இருக்கா தப்பா நீங்க தான் கரெக்ட் பண்ணணும். அது பெர்ஃப்யூம் தெரியலனா கேளுங்க. அது பெர்ஃப்யூம், அது பேப்பர் வெயிட். டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இருக்கு இன்னும், நல்லா பாத்துக்குங்க. பிந்தி பொட்டு என்ன வேணாலும் எழுதிக்கலாம். தமிழ்லயும் எழுதலாம், இங்கிலீஷ்லயும் எழுதலாம். உங்களுக்கு எப்படி எழுதணுமோ எழுதிக்கிங்க. இங்கிலீஷ்லயே தான் எழுதணும்னு அவசியம் இல்லை. Okay, stop. One minute start பண்றேன். Three, two, one, stop. Please pass the paper at the back. Okay, நீங்க கரெக்ட் பண்ணிடுறீங்களா? உங்களுக்கு ஞாபகம் இருந்து இருக்கா என்ன இருந்துச்சுன்னு சொல்லி? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்ன இருக்குன்னு சொல்லி? Yes or no? சரி, நான் இப்போ ஒரு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ அந்த டைம்ல நீங்க பாத்துக்கலாம் அவங்க எழுதியிருக்காங்களா இல்லையான்னு சொல்லி. ஓகே, ஸோ இப்போ இதை ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணிட்டு சிட். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஒன்னு எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா கேட்டுக்குங்க. ஓகே, ஸோ படிக்கும் போது பை ஹார்ட் பண்றீங்களா? எப்படி படிக்கிறீங்க? பை ஹார்ட் பண்ணி தானே படிக்கிறீங்க இல்லையா? புரியுதா புரியலையா? புரியாது இல்ல. சம்டைம்ஸ் நம்ம சும்மா பை ஹார்ட் பண்ணி படிப்போம். கான்செப்ட்னா என்ன? கான்செப்ட் வழியா படிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கான்செப்ட்னா என்ன?
அதில என்ன மீனிங் குடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறது.
பண்ணி படிக்கிறது. வேற என்ன கான்செப்ட்னா அதான், கரெக்ட்டுங்களா? So now I explain a concept to you. Okay, so இந்த கான்செப்ட் நீங்க பாத்தீங்கன்னா there is a charger, ear pod, இது ரிமோட். சோ நமக்கு இது என்ன கனெக்ஷன்ஸ்க்கு யூஸ் ஆகும். Am I right? இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே நமக்கு ஸ்டேஷனரி. சோ என்ன இருக்கு?
Stapler, அதுக்கு பின் இருக்குது, போஸ்ட் it இருக்குது, மார்க்கர் பென் இருக்கு, பென் இருக்கு. Am I correct? Yes or no? இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஸ்க்ரூ டிரைவர், பல்ப் ஃபிட் பண்றதுக்கு தேவை, ஸ்க்ரூ, பேட்டரி, இந்த மாதிரி ஐட்டம் தான் இங்க வச்சிருக்கோம். So it is connected to fitting, correct? அடுத்தது என்ன? ஃபுட் ஐட்டம்ஸ், ஜூஸ் பண்றதுக்கு orange, spoon, biscuit, coffee, tiffin box, water bottle, straw. So இது எல்லாமே ஃபுட்டோட ஐட்டம்ஸ். Am I correct? அடுத்தது பாத்தீங்கன்னா மேக்கப்போட items, clip, hair comb, hair clip, lipstick, perfume, bindi. கரெக்டா? அடுத்தது நம்ம ஒர்க்குக்கு போகும்போது என்ன கொண்டு போனோம்? காரோட key, purse, mobile, specs. Correct? So நான் இந்த கான்செப்ட்ல தான் நான் வச்சிருக்கேன். என்ன வச்சிருக்கேன்? இந்த கான்செப்ட்ல தான் நான் வச்சிருக்கேன். சோ அப்படின்னா நான் புரிஞ்சுதான் இதை வச்சிருக்கேன். கரெக்டா? சோ நான் உங்களுக்கு இன்னொரு ஒன் மினிட் டைம் தரேன். திருப்பி பாருங்க, திருப்பி பாருங்க. நான் க்ளோஸ் பண்ணுவேன், திருப்பி நீங்க எழுதணும். Okay, I will give you one more minute now. அது எழுதுனது அங்கேயே இருக்கட்டும், it doesn't matter. அங்க நீங்க என்ன எழுதுறீங்கன்னா, அப்கோர்ஸ் அதுல நீங்க என்ன எழுதுனீங்க அது முடிஞ்சது. அதே நீங்க திருப்பி கூட எழுதலாம், ப்ராப்ளம் இல்ல. ஓகே, ஆனா கான்செப்ட் பேஸ்டா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன், அதை யூஸ் பண்ணி நீங்க எழுத போறீங்க. Starts now. One minute time தர, நல்லா பாத்துக்குங்க. நீங்க மார்க் பண்ணிட்டீங்களா? எவ்வளவு கரெக்டா போட்டிருக்காங்கன்னு மார்க் பண்ணிட்டீங்களா? அதை பத்திரமா வச்சுக்கோங்க. நான் நம்ம அப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அதை பத்தி. Thirty seconds to go. Eighteen, seventeen, sixteen, three, two, one, go. One minute to go. திருப்பி நான் ஒன் மினிட் தரேன் எழுதுறதுக்கு.
அந்த பேப்பர்ல எழுதுறது கூட நீங்க எழுதலாம் திருப்பி. Stop. Give it back please. பின்னாடி கொடுங்க. ஓகே, என்ன ஃபீல் பண்ணீங்க ஃபர்ஸ்ட் டைமுக்கும் செகண்ட் டைமுக்கும் நீங்க எழுதும்போது என்ன ஃபீல் பண்ணீங்க? ஒரு பாயிண்ட்.
மைண்டில் இது ரெஜிஸ்டர் ஆகல, ஒரு அளவுக்கு தான் ஆச்சு.
ரெஜிஸ்டர் ஆகல,
ரெண்டாவது டைம் எழுதும்போது ஃபுல்லாக பார்த்து எழுதிட்டேன்,
ரெஜிஸ்டர் ஆயிருச்சு.
ஓரளவுக்கு தான் ஞாபகம் வந்துச்சு. ஓரளவுக்கு தான்
ஓரளவுக்கு தான் மைண்ட்ல ஏறிச்சு. ஓகே, உங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் ஆச்சு ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட்?
ஃபர்ஸ்ட் அதை பார்க்கும்போது நான் என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்றேனோ அதெல்லாம் மைண்ட்ல முதல்ல ரெஜிஸ்டர் ஆச்சு. நீங்க ரெண்டாவது சொல்லும் போது எந்தெந்த எக்யூப்மெண்ட் அந்தந்த கேட்டகரியில இருக்கிறத பார்த்து அதுக்கப்புறம் மண்டையில
மைண்ட்ல பெட்டரா ஏறிச்சு. ஆ,
ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் பொறுமையாக தான் இதாச்சு. செகண்ட் டைம் தான் கொஞ்சம்.
செகண்ட் டைம் நீங்க அந்த கான்செப்ட் பண்ணும்போது பெட்டரா இருந்துச்சு. ஆ,
ஃபர்ஸ்ட் டைம் வந்து திங்ஸ் எல்லாத்தையுமே ரேண்டமாக அங்கே இங்கன்னு பார்த்து எழுதிட்டு இருந்தேன். செகண்ட் டைம் அதோட கான்செப்ட் என்னன்றதுனால அந்தந்த கான்செப்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்க பொருளை மட்டும் ஃபர்ஸ்ட் எழுதிட்டு அதை ஆர்டர் வைஸ் எழுதிட்டு இருந்தேன்.
ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்ச நேம் மட்டும் தான் எழுதுனேன். செகண்ட் டைம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிச்சு.
உங்களுக்கு புரிஞ்சு போச்சு.
ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துட்டு எது புரிஞ்சுதோ அதை எழுதிட்டு, செகண்ட் வந்து எல்லாமே பார்த்து எழுதிட்டேன்.
ஃபர்ஸ்ட் டைம் உனக்கு என்ன பிடிச்சது அது மட்டும் தான் நாங்க எழுதணும், அப்படிதான்.
அவ்வளோதான்.
சோ நம்ம படிக்கும் போது எது நமக்கு ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ், எதுக்கு மேட்ச் the following, அதுதான் எங்களுக்கு பிடிக்கும், அதெல்லாம் நாங்க அதை படிச்சிருவோம், அப்படிதானே? செகண்ட் டைம் நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுமையா கான்செப்ட் புரிஞ்சாதான் நம்மளால டூ மார்க் ஆன்சர்ஸும் டீடைல் ஆன்சர்ஸ் படிக்க முடியும். கரெக்டா தப்பா?
ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஓரளவு ரெஜிஸ்டர் ஆன மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது டைம் ஃபுல்லாக கிளாரிஃபை ஆகி எழுதிட்டேன்.
ஃபுல்லா எழுதிட்டீங்க. ஓகே, பேக்ல கொடுங்க தம்பி. நீங்க கரெக்ட் பண்ணிட்டீங்களா ரெண்டுமே? என்ன டிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? Can you tell me what was the difference ஃபர்ஸ்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும்?
ஃபர்ஸ்ட் வந்து அவன் ஏழு தான் எழுதியிருந்தான். செகண்ட் வந்து பன்னெண்டு.
லவுடா சொல்பா. ஃபர்ஸ்ட்ல என்ன எழுதியிருந்தா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவன் செவன் தான் எழுதியிருந்தான்.
செவன் தான் எழுதியிருந்தா. செகண்ட் டைம்ல கரெக்டா Extra five.
Second time twelve, extra five வந்து.
ஆ,
first time twelve எழுதியிருந்தான். அதுக்கப்புறம் முக்கால்வாசி கரெக்டாக எழுதிட்டேன்.
செகண்ட் டைம்ல எவ்வளவு எவ்வளவு நம்பர்ஸ் எழுதியிருக்கா? More than that how many? இந்த டோட்டல் நம்பர் கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைமும் செகண்ட் டைமும் எவ்வளவு நம்பர் எழுதியிருக்கான்னு கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
More than five. More than five.
Extra. So almost eighteen nineteen எழுதி இருக்கான். ஓகே, டோட்டல் நம்பர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளவு எழுதி இருக்கான், எவ்வளவு கரெக்டா எழுதி இருக்கான்? செகண்ட் டைம் எவ்வளவு கரெக்டா எழுதி இருக்கான்?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நைனு, செகண்ட் டைம் வந்து fourteen.
First time first time nine, second time fourteen.
Nine. Fourteen.
Ah
First time fifty, second time fifteen.
ரெண்டு time equal. Ah okay.
First time இப்போ எழுதும்போது ஆர்டர் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் எழுதும்போது கொஞ்சம் ஆர்டர் கரெக்டாக எழுதுற மாதிரி இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் டைம்ல ஏதாவது தப்பா எழுதி இருக்கானா? ஏதாவது?
இல்லை, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் ஆ
எல்லாமே கரெக்ட். ஓகே, ஃபர்ஸ்ட் டைம்ல பதிமூணு, செகண்ட் டைமும் பதிமூணு. ஆனா ஃபர்ஸ்ட் டைம்ல ஆர்டர் இல்லாம இருந்துச்சு, செகண்ட் டைம்ல ஆர்டர் இருந்துச்சுன்னு சொல்றாரு. ஆ
First time nine, second time twelve.
first time first time nine, second time twelve.
Second time twelve.
Ah next.
First time nine, second time fifteen.
First time nine, second time fifteen. Ah
First time eleven, second time fifteen.
first time eleven, second time fifteen. கரெக்டா? சோ இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க எழுதுனதுல அவங்க கரெக்ட் பண்ணிருக்காங்க இல்லைங்களா? நீங்க இப்போ இதுல என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். What did you all understand? அவங்க பண்ணதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் அவன் எழுதும் போது அவனுக்கு என்ன பார்த்தானோ அதை எழுதுனான். செகண்ட் டைம் அவன் பார்க்கும்போது அவன் கான்செப்ட் புரிஞ்சு அதை ஆர்டர் வைஸ் எழுதுனான்.
சோ கண்டிப்பா இந்த எக்ஸாமுக்கு பண்ணனா மார்க் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா?
ஆகும்.
வேற வேற யாரோ சொல்லுங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் தான் எழுதியிருந்தாங்க. செகண்ட் டைம் இன்னும் நல்லா அதிகமாக எழுதியிருந்தாங்க.
இந்த பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்துச்சு.
ஆ, பெட்ரு.
சோ இந்த இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சு, கான்செப்ட் புரிஞ்சா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பெட்டர் ஆகுது. கரெக்டா தப்பா? Yes or no? ஆ பொறுமையா நம்ம பார்த்து பண்ணோம்னா நம்மளால பர்ஃபார்ம் பெட்டர் ஆகுது. இதுல நமக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அதுல ரெண்டு பசங்க பாத்தீங்கன்னா அவங்க சேம் நம்பர் எழுதியிருக்காங்க. கரெக்டா? They have written same number last time, same number this time. Okay, so maybe அந்த பசங்க கான்செப்ட் வழியாவோ அவங்களுக்கு மெமரி கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ரிமெம்பரிங் கெப்பாசிட்டி இம்மீடியட்டா பெட்டரா இருக்கலாம். அப்படின்னா என்ன, நான் இப்போ படிக்கிறேன், இம்மீடியட்டா எனக்கு ஞாபகம் வந்துருது. ஸோ நான் அவங்க ப்ரீவியஸ் பேட்ச்ல பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, டெஸ்ட் வைக்கிறாங்க, ஸோ நான் முந்தின நாள் அந்த டெஸ்ட்டுக்கு படிக்கிறேன், அடுத்த நாள் நான் எழுதிருவேன். கரெக்டா? குவார்டர்லி எக்ஸாம் எப்போ வருது? ஆகஸ்ட் செப்டம்பர்ல. அப்போ எனக்கு அது ஞாபகம் இருக்குமா? இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
இருக்காது.
இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்?
டெய்லி ரிவிஷன் பண்ணணும்.
எழுதி வச்சிடணும். எழுதி வச்சா போதுமா?
டெய்லி ரிவிஷன் பண்ணணும்.
டெய்லி ரிவிஷன் தான் டைம் இல்லையே. அதுதான் நம்ம நம்ம தூங்குறதுக்கே எனக்கு டைம் இல்ல, சாப்பிடுறதுக்கே எனக்கு டைம் இல்ல, இதுல நான் டெய்லி ரிவிஷன் எப்படி நான் பண்ணுவேன்? யோசிக்க வேண்டியது தானே? Yes or no? So there's something called spaced repetition. Spaced repetition என்னன்னா, நான் இன்னைக்கு ஒன்ன படிக்கிறேன், அடுத்தது நான் கான்செப்ட் புரிஞ்சு படிச்சுக்கிறேன், அதுக்கு நான் நோட்ஸ் போட்டுடுறேன், அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒன்ஸ் நான் அதை ஜஸ்ட் கோ த்ரூ பண்றேன். எப்படின்னா என்ன, ஜஸ்ட் கோ த்ரூ பண்றேன். இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாத்துட்டீங்க, அதுக்கப்புறம் நான் இப்ப கான்செப்ட் சொல்லி கொடுத்துட்டேன், நான் இப்ப திருப்பி உங்களுக்கு ஒன் மினிட் தரேன், நீங்க திருப்பி பாருங்க, திருப்பி பார்த்துட்டு நான் திருப்பி ஒரு ஒன் மினிட் தரேன், நீங்க எழுதி பாருங்க. Let us see. Is that okay? சரியா? டன். நான் டைமிங் போட்டு ரெடியா? One two three go.
நீங்க கவுண்ட் பண்ணும்போது டோட்டல் நம்பர் கொடுக்கணும். Okay, three two one start. Five four three two one. என்ன ஃபீல் பண்ணீங்க இப்போ நீங்க எழுதும் போது?
இப்போ ஓரளவு நல்லா கிளியராக பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதனால் ஓரளவு எழுதுனது எழுதி.
எழுதிட்டீங்க. இன்னொன்னு என்ன நடந்துச்சு?
இன்னொன்று ஃபுல்லாக மைண்டுக்கு கரெக்டாக வந்துச்சு, ஆர்டராக வந்த மாதிரி இருந்துச்சு.
வந்துருச்சு. Very good. Heart டிரைவ்ல போயிருச்சு இல்லையா?
ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்றது எழுதிட்டேன். சாப்பிட்றது.
சாப்பிடுறது ஃபர்ஸ்ட், எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம். ஆ, very good. அப்புறம்?
அதுக்கப்புறம் கண்ணு தெரிஞ்சதில் எழுதிட்டேன்.
Okay, very good. So முன்னாடியோட உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டைமோட இது பெட்டர்னு ஃபீல் பண்றீங்களா?
பெட்டர்.
பெட்டர்.
எல்லாம் ஆர்டராக எழுதி
எல்லாம் எழுதிட்டீங்க. எப்படி உங்களுக்கு இது ஈஸியாச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாம் ஆர்டர் ஆர்டராக நீங்கள் சொன்ன ரெண்டாவது டைம் சொல்லும்போது ஈஸியாக இருந்துச்சு.
அந்தந்த கான்செப்ட் வச்சுக்கும் போது ஈஸி ஆயிடுச்சு உங்களுக்கு. ஆ, அப்புறம்?
ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் நான் பார்த்தது இல்லாமல் இந்த டைம் வந்து அதையும் விட அதிகமான ஐட்டம்ஸ்லாம் வந்து நான் நோட் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு ரெண்டு டைமை விட.
ஓகே,
ஆர்டராக பார்த்தங்காட்டி கொஞ்சம் ஈஸியாகவே இப்போ ரெண்டு வாட்டிக்கு முன்னாடி எழுதிட்டேன்.
புரிஞ்சுது. ஆ,
ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் எழுதுனதுனால மூணாவது டைம் எது எது அங்கங்கே இருக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் செட்டில் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து போட்டு ஸ்ப ஸ்பீடாக என்னென்ன அந்தந்த இடத்துல இருக்குங்கிறது டக்குன்னு எழுதவும் முடிஞ்சுது.
அதுதான் I was waiting the answer. என்ன ஸ்பீடு! நான் உங்களை பாத்தீங்க, நீங்க போய் வீடியோல பாருங்க. அடுத்த வாட்டி வரும்போது நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறது கட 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 கடன்னு எல்லாருமே ஆல்வேஸ் சோ ஃபாஸ்ட். உங்க ஹேண்ட் மூவ்மெண்டே பாத்தீங்கன்னா உங்க கையெல்லாம் அப்படியே கண்டினியூஸா ஓடிட்டு இருந்துச்சு. இங்கேயும் ஒருத்தனோட கை இப்படி செம ஃபாஸ்ட்.
Speed increases. அப்போ எக்ஸாம் பேப்பர்ல எழுதும் போது டைம் உங்களுக்கு சேவ் ஆகும். அப்போ டைம் பத்தாதுன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. அதான் நார்மல் ப்ராப்ளம் இல்லையா? எனக்கு ஞாபகம் இல்ல, எனக்கு மறந்து போயிருது, எனக்கு டைம் பத்தல. இது மூணு தானே common problem. Am I right or wrong? So இது மூணுக்கு நான் உங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்திருக்கேனா? எஸ். ம் சொல்லு.
ஃபஸ்ட் டைம் எழுதுறதை விட இப்போ பரவாயில்ல, நல்லா அதில் இருக்க பொருள் எல்லாமே மைண்டில் ஏறிடுச்சு.
மைண்ட்ல ஏறிடுச்சு. Very good. சரி, ஓகே, சொல்லுங்க கண்ணா, நீங்க சொல்லுங்க. நீங்க நீங்க தான் கரெக்ஷன்ஸ் பண்ணிருக்கீங்க. ஆ
ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கான். செகண்ட் டைம் வந்து கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதியிருக்கான்.
ஓகே
தேர்ட் டைம் வந்து பார்த்த எல்லா கான்செப்ட்டும் ஃபுல்லாக புரிஞ்சுட்டு எழுதியிருக்கான்.
ஓகே. சோ பாத்தீங்கன்னா இவனுக்கு first time he has got eleven, second time it's fifteen, third time it's nineteen.
First time thirteen, second டைமும் தேர்ட்டீன், அப்புறம் தேர்ட் டைம் மட்டும் ஃபிஃப்டீன்.
Fifteen. யார் இது தேர்ட்டீன் தேர்ட்டீன் ஃபிஃப்டீன் பண்ணது? You right? Ah, so நான் சொன்ன பத்தியா, உனக்கு என்ன ப்ராப்ளம்னா நீ தேர்ட்டீன் தேர்ட்டீன் ரெண்டுமே சேமா எழுதியிருக்க. நான் கான்செப்ட் சொல்லியும் நீ சேமா தான் எழுதுன. பட் நீ திருப்பி திருப்பி நீ ரிவைஸ் பண்ணேன்னா உன்னோட பர்ஃபார்மன்ஸ் பெட்டர் ஆகும். அதுக்கு தான் ஸ்பேஸ் ரெப்படேஷன். நீ பாரு, தேர்ட் டைம் ஃபிஃப்டீன் பண்ணியிருக்கேன். அதனால நீ கான்செப்டோட தான் படிக்கிற, ஆனா உனக்கு ஸ்பீட் வரல. கரெக்டா தப்பா? ரைட்? சோ நீ ஒரு கொஸ்டினை நீ ஒரு அரை மணி நேரம் படிக்கிற, நீ யோசிக்கிறேன்னா என்ன பண்ணுவே? நீனு ஒன்றரை மணி நேரம் போயிருவேன். அப்போ டைம் பத்தாது, அப்படிதானே? Yes or no? Right. Next.
First time fifteen, second time fifteen, third time twenty.
Okay, first time fifteen, second time fifteen, third time twenty. அஞ்சு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன் அப்படி நினைக்கிறேன்? நீ நீயே பார்த்துட்டே ஆன்சர்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன மொபைல்ஸ் எல்லாம் ஐட்டம் எல்லாம் மிஸ் ஆனதெல்லாம் ஆட் ஆன் பண்ணிட்டான் இல்லையா?
மொபைல் எழுதல.
நெக்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து nine, second time fourteen, third time eighteen.
Eighteen. Okay, very good. Ah
First time twelve, second time sixteen, third time eighteen.
Twelve, sixteen, eighteen. Ah
First time seven, second time twelve, third time fifteen.
Kanna, first time seven, twelve, fifteen. உனக்கு ஆல்மோஸ்ட் எல்லாரோட ஃபிஃப்டி பர்சன்ட் நீ இன்க்ரீஸ் பண்ணிருக்க. எப்படி சொல்லு, நீனே சொல்லு.
ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஓரளவு கிளியராக கிளாரிஃபை ஆச்சு. ரெண்டாவது டைம் எங்கெங்கே ஆர்டர் வருது எல்லாமே பார்த்து இது பண்ணியாச்சு. தேர்ட் டைம் ஓரளவு நல்லா மைண்டு இது ஆர்டராக வரும்போது எழுதுனால இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சு, ஸ்பீடு கிடைக்குது.
ஸ்பீட் கிடைச்சிருச்சு. Am I right? So உன்னால டபுள் பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருக்கு. I think உங்க எல்லாத்துலயும் நீ தான் டபுள் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்கேன். Am I right or wrong? எல்லாரும் நாலு அஞ்சு அவ்வளவுதான் இன்க்ரீஸ் பண்ணாங்க, நீ டபுள் பண்ணிருக்கேன். ஸோ கண்டிப்பா நீ இதை நீ படிக்கிறத யூஸ் பண்ணா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நீ நினைக்கிறியா?
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக யூஸ் பண்ணுறேன்.
ஆ கன்ஃபார்ம்டா ஹெல்ப்பா இருக்கும்னு நினைக்கிறியா?
யூஸ் பண்ணுறேன், ஹெல்ப்பாக இருக்கும்.
ஷுவர், Hundred percent.
ஷுவர்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? Will this help or no?
Help.
Definitely help. எவ்வளவு மார்க் நீங்க இப்ப வாங்குற மார்க், ஏதோ என்ன மார்க் நான் கேட்க வரல, நீங்க இப்ப வாங்குற மார்க்கோட இதை நீங்க யூஸ் பண்ணி படிச்சீங்கன்னா எவ்வளவு மார்க் அதிகமா வாங்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டு மடங்கு வாங்கலாம் மிஸ், எக்ஸ்ட்ரா மார்க்ஸ்க்கே வாங்கலாம்.
நான் விடுங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், த்ரீ ஃபிஃப்டி வாங்குறேன். நீங்க நான் நான் கே சொல்லல, நான் சொல்றேன். இப்ப நான் இதை ட்ரை பண்ணேன்னா நான் இன்னொரு ஒரு முப்பது மார்க் வாங்குவேன், ஐம்பது மார்க் வாங்குவேன் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? எவ்வளவு மார்க் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க நீங்க நினைக்கிறீங்க? டோட்டல் மார்க்ஸ் என்கிட்ட சொல்ல வேண்டாம்.
Thirty to thirty five mark.
Thirty thirty five marks increase நீங்க நினைக்கிறீங்க. ஆ
ஃபார்ட்டி அந்த மாதிரிலாம்.
Forty marks. ஆ
அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி அந்த மாதிரி.
Thirty to forty. Ah
Thirty to forty அது.
thirty to forty. Ah
Forty to forty five ரேஞ்சுக்குள்ளே எடுக்கும்.
Forty to forty five.
Forty five fifty.
Thirty to forty.
So இந்த இதுல இருந்து நீங்க என்ன கன்க்ளூஷன், உங்களோட கன்க்ளூஷன் என்ன? இந்த ஹோல் இதுல இருந்து நீங்க என்ன கன்க்ளூட் பண்றீங்க? What is your conclusion? நீங்க உங்க கன்க்ளூஷன் என்ன?
கான்செப்ட் புரிஞ்சு படிக்கணும்.
Very good. உங்க குரூப்ல இருந்து யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க இதுல இருந்து? நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
புரிஞ்சு படிக்கணும், நல்லா படிக்கணும். எதுவும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணாமல் கரெக்டாக படிச்சுட்டு கான்செப்ட் எழுதணும்.
படிக்கும் போது எங்கேயும் டிஸ்ட்ராக்ட் ஆகாம கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சு. ஓகே, சரி, thank you very much. Okay, very good, super.
அன்பான நேயர்களே, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஆக்டிவிட்டி இப்போ பார்த்து முடிச்சிருந்தோம். ரொம்ப சிலதெல்லாம் அந்த ரொம்ப மேஜிக் மாதிரி இருந்தது. சில குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக பார்த்த விஷயங்களை எழுதுறதும், சில குழந்தைங்களை அதில் தடுமாறுறதும், அதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஆனால் இதை பற்றி இன்னும் நிறைய நம்ம அதிகமாக பேச போகிறோம். இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, இதுலேருந்து எப்படி அவங்க மீண்டு வந்தாங்க, டாக்டர் அதுக்கு என்னென்னலாம் இன்புட் கொடுத்தாங்க, அதுலேருந்து அவங்க அடுத்த நிலையில வந்து அவங்களுடைய முயற்சிகளில் வளர்ச்சியில் என்னென்ன விஷயங்கள் வந்து மேம்பட்டது அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்த வாரம் இதனுடைய விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். அதுவரை காத்திருங்கள். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.